ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ராஜேஸ்வரி அங்கே இங்கே கை வைக்காம டேரெக்டாக வந்து சொத்து பத்திரத்துலேயே நான் கை வைக்கிறேன், அதாவது வந்து மொத்த கம்பெனியுமே வந்து என் பேருக்கு மாற்றி ஆகணும் இமீடியட்டாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு ஸ்டாஃப் கிட்ட இந்த பாருங்க, இந்த வந்து என் தம்பிக்கிட்ட போய் நான் டேரெக்டாக இந்த சொத்தெல்லாம் வந்து என் பேருக்கு மாற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல போகிறதில்ல. இதில் வந்து எல்லாமே வந்து விஜய் சமாச்ச சொத்தும் கிடையாது, எல்லாமே வந்து என் அப்பா விதை போட்டது, இதில் எனக்கும் உரிமை இருக்குது, மொத்த சொத்தையுமே வந்து மொத்த கம்பெனியுமே வந்து என் பேருக்கு தான் நான் மாற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை மேடம், இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம், விஜய் சாருக்கு திறமை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உன் பழைய பாஸ் மேலே இருக்க விசுவாசத்தில் நீ இப்படியெல்லாம் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மேடம், இல்லை மேடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இப்போ வரைக்கும் நீ என்ன பண்ணியிருக்க, இன்னும் அதே வீட்டில் தானே இருக்க, உன்னால் வந்து ஒன்றுமே முன்னேற முடியாது, என் வழிக்கு நீ வந்து பாரு, என் பேச்சு நீ கேளு, எனக்கு விசுவாசமாயிரு, உனக்கு வந்து ஒரு அடுக்கு ட்ரிபிள் அடுக்காக மாறும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவனை வந்து பணத்துக்கு கொடுத்து அவனை வந்து விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து பணத்துக்காக விசுவாசமாக இருப்பாங்க அப்படின்றது ரொம்பவே கிடையாது. மனிதனோட ரொம்பவுமே வந்து விஜயை பற்றி அவங்களுக்கு எல்லாருமே தெரியும், அந்த ஸ்டாஃப்க்கு எல்லா ஒரு உண்மையும் வந்து தெரியுமே. அது மட்டும் இல்லை, எல்லா ஒரு பத்திரத்தையும் வந்து நீ வந்து விஜய்க்கு தெரியாமல் என்கிட்ட எடுத்துகிட்டு வா, அது எல்லாத்தையுமே வந்து நான் என் பேருக்கு மாற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பணத்தை பற்றி யார் தான் மதிக்காமல் இருப்பாங்க. அதனால வந்து அவரும் வந்து ஒரு கட்டத்தில் உனக்கு வந்து நான் நல்லா வந்து பணம் தரேன், உன்னை நல்ல இடத்துல வந்து நான் வந்து பயங்கரமாக வந்து பணம் கொடுத்து உன்னை மாற்றிடுவேன், நீ கவலைப்படாத, எல்லா பிளானும் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்து பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழியாக நம்ம வந்து அந்த ஒரு பத்திரத்தில் வெளியே எடுத்துகிட்டு வந்து ராஜேஸ்வரி கையில் கொடுக்க தயாராகிட்டார். அது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் இப்போ என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் கண்ணுக்கு மாட்டாமல் எல்லா ஒரு கம்பெனியோட பத்திரத்தையுமே வந்து நான் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் நினச்சா எல்லாம் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து இந்த ராஜேஸ்வரி பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சார் கம்பெனிலேருந்து வரவும் அந்த ஒரு ஸ்டாஃப் பத்திரத்தை எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்துகிட்டு என்ன பத்திரம், ஏன் அதை வெளியே எடுத்துகிட்டு போகிறீங்க, கொடுங்க நான் படித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் கேட்குறப்ப தான் தெரியுது, இந்த மாதிரி அவர் எல்லா ஒரு உண்மையாக சொல்லிடுறாரு. இந்த மாதிரி ராஜேஸ்வரி அம்மா தான் வந்து எல்லாமே பத்திரத்தை, அதாவது கம்பெனியை என் பேருக்கு மாற்ற போகிறேன், உடனடியாக வந்து நீ எடுத்துகிட்டு வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன், இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, அவனுக்கு வந்து எதுவும் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் சார் நான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே வந்து ஓ இந்த அளவுக்கு அது போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சு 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 ஒன்றுமே புரியாமல் டேரெக்டாக நாம போய் அக்கா கையில் கேட்டலாம் ஏன் இப்படின்ட்டு. அப்புறமா வந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா, என்ன என்ன விஜய் என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், இந்த கம்பெனி 4 வருஷமாக ஒரே இடத்துல தான் இருக்குது, இதுக்கப்புறம் என் பேருக்கு நான் மாற்றி மொத்தமாக வந்து டாப்பில் போக போகிறேன், அதனால தான் வந்து இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அக்கா இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, கம்பெனியை வந்து நான் தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் காதில் கேட்காத அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை எனக்கும் கம்பெனியை பற்றி தெரியும், எனக்கும் உரிமை இருக்குது, என் பேர்லேயும் நான் மாற்ற தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா அப்படின்னா கூட நீங்கள் ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம விஜய் சார் இதுக்கு ஒத்துக்க போகிறாங்களா, இல்லை நீ வீட்டை விட்டு கேரளாவுக்கு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்த போகிறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.